அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த புளியாங்காய் இது. இந்த புளியா மரத்துலேருந்து அது காயோடு அந்த கிளை கிளையாக வருஷம் வச்சுருக்காங்க. இதை கூட துளசி செடி கூட வச்சு பூஜை பண்ணுறதா சொல்கிறாங்க. இன்றைக்கி துளசி பூஜை பண்டிகை இருக்குது இல்லைங்களா, அதனால் இது புளியாங்க காய் அப்படியே கொத்து கொத்தாக உடச்சி வந்து கட்டி வச்சுருக்காங்க. செம செமையாக வச்சுருக்காங்க விற்பனைக்கு. மார்க்கெட்டில் எந்த பக்கம் பார்த்தாலும் நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் அப்படியே கிளை கிளையாக உடச்சி தான் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தா புளியாங்காய் வச்சுருக்காங்க. கேட்டேன், எதுக்கு புளியாங்கான்னு கேட்டேன். சொல்கிறாங்க, இது கூட வந்து துளசி செடி கூட இது நெல்லிக்காய் செடியை வச்சு பூஜை பண்ணுவாங்களாம், அப்படி ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே புளியாங்காய் வந்து மரத்துலேருந்து அப்படியே காய நம்ம மரத்தில் தான் இதுமாரி பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு, சிட்டி மார்க்கெட் பெங்களூரில் இதே போல் வந்து எல்லாம் வச்சுருந்தாங்க. கேட்டதுக்கு சொன்னாங்க, இதுமாரி துளசி பூஜை இருக்குது, அந்த பூஜைக்கு இது பயன்படுத்துகிறாங்க அப்படியே. வெறும் காய் காய் நிறைய காயாக இருக்குது, காயோடு வந்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது நம்ம சிட்டி மார்க்கெட்டு பெங்களூர் ரவுண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த கடையில் பார்த்தாலும் நெல்லிக்காய் பாருங்களா. அப்படியே அந்த நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக நெல்லிக்காய் வந்து கலர் கலராக இருக்குது. அப்படியே ஒரு கடை தவறாமல் நெல்லிக்காய் செடி தான், நெல்லிக்காய், புளியாங்காய், துளசி அப்படி நிறைய வச்சுருக்காங்க. பாருங்கள், உதிரி நெல்லிக்காய் இருக்குது, துளசி இருக்குது. ஒரு கடை தவறாமல் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து காட்டு நெல்லிக்காய் கொத்து கொத்தாக காயோட உடச்சி வச்சுருக்காங்க. எந்த கடையில பார்த்தாலும் நெல்லிக்காய், புளியாங்காய், நெல்லிக்காய், புளியாங்காய் தான். நீங்கள் மார்க்கெட் ஃபுல்லாகவே ரவுண்டிங் வந்தேன், ரவுண்டிங் எல்லா இடத்துலையும் வந்து நெல்லிக்காய், புளியாங்காய் விட்டால் வேறு எதுவுமே, துளசி செடி எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் நெல்லிக்காய் தான் பாருங்கள். நெல்லிக்காய், மாங்கொத்து, வேப்பிலை, புளியாங்காய் பாருங்கள். புளியாங்காய் கொத்து தான் சூப்பராக வச்சுருக்காங்க. புளியாங்காய் காய் நான் மரத்தில் தான் பார்ப்பேன், அது போல் இவ்வளோ வச்சுருக்காங்க. அப்படியே நெல்லிக்காய் அதாவது எல்லா கடையிலையுமே மார்க்கெட் உள்ள அந்த பூ மார்க்கெட் உள்ள சுற்றி லைனில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், புளியாங்காய். அதுவும் இந்த கடை நெல்லிக்காய் பாருங்கள், அப்படியே தக்காளி கலரில் வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் வந்து காட்டு நெல்லிக்காய் தான், அது கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. அந்த பிஞ்சாக இருக்கும்போது இந்த கலரில் இருக்கும் போல் தெரியுது பாருங்களேன். அப்படியே தக்காளி பழம் எந்த கலரு அதே சேம் கலர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது அந்த நெல்லிக்காய் பாருங்கள். இங்கே வச்சுக்கிறது எல்லாமே வந்து ஆனால் கொஞ்சம் பிஞ்சு காயாக இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே தக்காளி பழம் எந்த கலரு அதே சேம் கலருக்கு பாருங்க. தக்காளி பழம் என்ன கலரில் இருக்கோ அதே சேம் கலரு நெல்லிக்காய். ரெண்டு பேரும் வரவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, என்ன பார்க்க நெல்லிக்காய் எந்த கலர் இருக்குது, நெல்லிக்காய் எந்த கலர் இருக்குது. ஆமாம், நெல்லிக்காய் தான், நாங்கள் தான் பெயிண்ட் அடிச்சு கொண்டு வந்திருக்கோம், அது நெல்லிக்காய் தான், இது இந்த கலர் தான் வந்திருக்கு அப்படின்னாங்க. நாங்கள் இவ்வளோ நெல்லிக்காய் பெயிண்ட் அடிக்க முடியுமா? முடியாதில்ல, இது நெல்லிக்காய் தான் வந்தது, அந்த கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் கேட்கும்போது. அப்படியே துளசி, நெல்லிக்காய், அப்படி ஒரு கடை தவறாமல் அதே தான்.
மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கடை தராமல் அந்த ஃபஸ்ட்டில் அந்த கீரைலாம் வைப்பாங்க, மாங்காய் ஊற்றுலாம் வைப்பாங்க, அந்த வேப்பிலை வைப்பாங்க, அப்படியெல்லாம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த அதெல்லாம் வில்லேஜ்லேருந்து அள்ளி பக்கம்லேருந்து வரவங்க, வில்லேஜ்லேருந்து வரவங்க. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாங்கொத்து, வேப்பிலை, அடுத்து நெல்லிக்காய் கொத்து கொத்தா நெல்லிக்காய் கொத்தா உடச்சி இது புளியங்காய் இதான் வச்சுக்கிட்டாங்க. அதிகமாக வந்து இதான் பண்ணி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கொத்து வந்து பார்த்திங்கன்னா 20, 30, 50 அப்படிலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைஸ் தகுந்த போல் விற்றுக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட் ஃபுல்லாக இன்றைக்கி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அட்ராக்ஷனாக சூப்பராக இருந்தது. அப்படியே மார்க்கெட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக கொலை கொலையாக சூப்பராக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படியே காய் பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக அந்த பெரிய பெரிய நெல்லிக்காய், சின்ன சின்ன நெல்லிக்காய், அதுவும் தக்காளி போல் நெல்லிக்காய். அது நெல்லிக்காயிலே வந்து பார்த்தீங்கன்னா 3-4 விதமான, எல்லாம் காட்டு நெல்லிக்காய் தான். 4 விதமான நெல்லிக்காய் இருந்தது. உள்ள கொஞ்சம் பச்சை கலரு, கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரு, அப்படியே கொஞ்சம் தக்காளி கலரு, கொஞ்சம் பச்சை கலரு, அப்படியே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக வச்சுருந்தாங்க நெல்லிக்காய். ஆனால் வந்து ஒரு கொத்து விற்பனை வந்து பார்த்திங்கன்னா 20, 30, 40, 50 விற்றுந்தாங்க. புளியங்காய் செடி கூட கொத்து கூட அவ்வளோதான் விற்றாங்க. புளியங்காய் கூட அதே தான் விற்றுந்தாங்க. இந்த நெல்லிக்காயும் புளியங்காயும் இது 2 கொத்து வந்து துளசி செடி பக்கத்தில் வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணுவாங்களாம். நேற்றும் பண்ணாங்களாம், இன்றைக்கும் பூஜை பண்ணுறாங்களாம். அப்படியே மாடு ஃபுல்லாக அதே தான். நானும் ரவுண்டே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரு கடை தவறாமல் எல்லா கடையிலும் இதே தான் பாருங்கள். இது ஒரே கடை வீடியோ இல்லை, வேறு வேறு கடை வீடியோ எல்லாமே பக்கத்தில்.